போது சனியும் செவ்வாயும் ஒரு ஜாதகத்துல பவரா இருக்கும்போது அவங்க போலீஸாக, டிரைவராக, துப்புரவு தொழிலாளராக இவங்க எல்லாருமே செவ்வாய் சனி காம்பினேஷன்ல இருப்பாங்க. அவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா ராஜ பாண்டி, இந்த மாதிரி ஐயனார்கள் பேர்கள், பாண்டிங்கிற பேர்கள்லாம் அவங்க ஜாதகத்துல இருந்து இருக்கும்.
ம்.
மதுமேக நோயின்னு சொல்றாங்க, சுகர்.
ம்.
அப்போ ஒரு ஜாதகத்துல சுக்கிரன் வந்து வீக்கா இருக்கு அப்படின்னா அவங்க வீட்டில் யாருக்காவது அல்லது அந்த ஜாதகருக்கே கூட சுகர் வர வாய்ப்பு இருக்கு, உங்களுக்கு கண்கள் தொடர்பான சிக்கல் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லணும். அப்படின்னா உங்களுக்கு உங்க ஜாதகத்துல என்ன கிரகங்கள் பவரா இருக்கு அதுக்கேற்ற மாதிரி தான் உங்க பேர் அமையும். இதை தவிர்த்து நம்மளால யோசிக்கவே முடியாது. அப்படின்னா நீங்க கேட்கலாம், ஏன் சார் நிறைய பேர் பேர்லாம் மாத்தி இருக்கிறாங்களே அப்படின்னா, எப்படி மாத்தினாலுமே அந்த கட்டத்துக்குள்ளதான் யோசிக்க முடியுமே தவிர இதை தாண்டி நம்மளால யோசிக்கவே முடியாது.
ஆமா. ஸ்ரீ வாராஹி டிவி நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து நம்ம சேனல்ல ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். சோ அந்த வகையில இன்னைக்கு நம்ம கூட மருத்துவ ஜோதிடர் பத்மநாபன் சார் இருக்காங்க. நிறைய விஷயங்கள் அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறோம், பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கங்க. ஸ்ரீ வராகி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
ஆஹ் பொதுவா மருத்துவ ஜோதிடத்துல கிரகங்களையும் நோய்களையும் தொடர்பு படுத்தி கணிக்கிறீங்களா? சோ கிரகங்களுக்கும் நோய்களுக்கும் உள்ள தொடர்பை எப்படி கணிச்சு சொல்றீங்க?
கிரகங்களுக்கும் நம்ம வாழ்வில் எல்லா விஷயத்தையும் கிரகங்களோட தொடர்பு படுத்தி தான் நம்ம பெரியவங்க எழுதி வச்சிருக்கிறாங்க. அந்த வகையில ஒருத்தருக்கு வேலை எப்போ கிடைக்கும், ஒருத்தருக்கு எப்போ கல்யாணம் நடக்கும், ஒருத்தவங்களுக்கு எப்போ குழந்தை பிறக்கும், நான் எப்போ வீடு வாங்குவேன், நான் எப்போ காரு வாங்குவேன், வெளிநாட்டுக்கு போவேனா இல்லை இங்கேயே சுற்றிட்டு இருப்பேனா, இப்படி மாதிரியான சொந்த தொழில் எப்படி நான் பண்ணுவேன், இப்படிலாம் கேள்விகள் நிறைய இருக்கு.
ம். ம்.
இது எல்லா ஜோதிடர்கள் எதை வச்சு பார்க்குறாங்க அப்படின்னா கிரகங்களை வச்சு தான் பார்க்குறாங்க.
ஆம்.
அப்போ கிரகங்கள் வச்சு ஒருத்தவங்களுடைய வாழ்க்கையை எப்படி தீர்மானம் பண்றாங்க, இந்த வாழ்க்கை எதை நோக்கி போயிட்டு இருக்கு, வந்திருக்கக்கூடிய ஜாதகருடைய வாழ்க்கை எப்படி டிசைன் ஆயிருக்கு ஆயிருக்கு, அது எதை நோக்கி டிராவல் ஆக போகுது அப்படின்னு ஜோதிடர்கள் ஆஹ் கணிக்கிறாங்க இல்லைங்களா?
ம்.
அப்போ இதெல்லாம் கணிக்கும் பொழுது அந்த ஜாதகருக்கு எப்படியெல்லாம் நோய் வரும், அதுக்கான அது எது எதனால அவங்க சஃபர் ஆவாங்க, எதனால அவங்க சிக்கலை சந்திக்கிறாங்க அப்படிங்கிறது கிரகங்களை வச்சு கணிக்க முடியும் இல்லைங்களா?
ம். அதையும் கணிக்க முடியும்.
அதன் மூலமாக தான் இப்போ கிரகங்களை வச்சு ஒவ்வொரு இப்போ ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு காரகத்துவம் இருக்கு, நிறைய காரகத்துவம் இருக்கு.
ம்.
அந்த காரகத்தின் வழியாக அந்த ஜாதகர் அது தொடர்பான ப்ளஸ் அல்லது மைனஸ் எல்லாத்தையும் சந்திப்பார். இதை வச்சு தான் அவங்களுக்கு உண்டான நோய்களை நம்ம கணிக்க முடியும்.
ஓகேங்க சார். இப்போ எந்தெந்த கிரகம் பாதிச்சா என்ன மாதிரியான நோய்கள் வரும்?
பொதுவாக கிரகங்கள் மொத்தம் ஒன்பது இல்லைங்களா, ஏழு தான். அது ராகு கேது கிரகங்கள் இல்லை, அது வந்து ஒரு சாயா கிரகம், நிழல் கிரகம் அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
இருந்தாலும் ஜோதிடத்துல நாம ஒரு கணக்கெடுப்பதற்காக, கணக்குல வச்சு எடுத்துக்கிறதுக்காக அதை வந்து கிரகங்கள் நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம்.
ம்.
அப்போ வந்து ஒன்பது கிரகங்கள்ல சூரியன் வந்து ஒரு தலையாய கிரகம் சொல்றாங்க.
ம்.
அப்போ உஷ்ணமான கிரகம், ஹீட்டு தொடர்பான பிரச்சனை. அப்போ ஒரு ஜாதகத்துல யார் ஜாதகத்துல சூரியன் ரொம்ப வலுவா இருக்கோ அல்லது வலுவிழந்து போயிருக்கோ அவங்க வந்து பித்தம் தொடர்பான பிரச்சனையை அவங்க சந்திப்பாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா உச்சந்தலை சூடா இருக்கிறது, தலையில சொட்டை விழுகிறது, கண் எரிச்சல் இருக்கிறது, அப்புறம் அல்சர் வர்றது, இது எல்லாமே பித்தம் தொடர்பான பிரச்சனையை சொல்றது. சில நேரம் அப்படியே வேலை பார்த்துட்டே இருப்பாங்க, அப்படியே மயக்கம் மாதிரி ஜெர்க்கா வருது.
ம்.
இது எல்லாமே சூரியன் தொடர்பான விஷயத்த சொல்றது. மஞ்சக்காமலை வந்து சூரியன் தொடர்பான சிக்கலை சொல்லுது. அதே மாதிரி செவ்வாயின்னு எடுத்துக்கிட்டிங்களா, அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா உஷ்ணம் தொடர்பான விஷயம். செவ்வாய் ஒரு ஜாதகத்துல பவரா இருக்கு அல்லது வலுவிழந்துருச்சு அப்படின்னா அவங்களுக்கு ரத்தம் தொடர்பான சிக்கலை சொல்லுது. அடிக்கடி ஆப்ரேஷன் நடக்குது இல்லைங்களா, ஒருத்தவங்களுக்கு தொடர்ந்து ஒரு ஆறு மாசமோ அல்லது ஒரு மாசமோ கேப்ல ஏதாவது ஒரு ஆப்ரேஷன் நடந்துட்டே இருக்கும், கீழே விழுந்துருவாரு அல்லது நாய் கடிச்சு வச்சிரும், ஏதாவது ஒரு காரணத்துக்காக ரத்த காயம் ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும்.
ஆமா. ம்.
இது எல்லாமே அந்த ஜாதகருக்கு வந்து செவ்வாய் ரொம்ப வீக்கா இருக்கு அப்படிங்கிறதுனால அவருக்கு அது தொடர்பான சிக்கலை இங்க சொல்லுது.
ம்.
புதன் ஒரு ஜாதகத்துல ரொம்ப வீக்கா இருக்கு அப்படின்னா புதன்கிற கிரகம் வந்து கம்யூனிகேஷன்.
ம்.
அந்த கம்யூனிகேஷன் என்ன சொல்லுதுன்னா, இந்த ஸ்கின் அப்படிங்கிறது கம்யூனிகேஷன், தொடு உணர்வு இருக்கு இல்லைங்களா, அப்புறம் பேசுறது, கேட்கறது, இது எல்லாமே வந்து கம்யூனிகேஷனுக்கான ஒரு கிரகமாக நம்ம பார்க்கிறோம்.
ம்.
அப்போ ஒரு ஜாதகத்துல புதன் வீக் ஆயிருச்சு அப்படின்னா அந்த குழந்தை ஆரம்பத்தில் பேசுறதுல ஒரு மாதிரி திக்கி திக்கி பேசும், ஆஹ் கேட்கறதுலயே வந்து கொஞ்சம் மந்தமா கேட்கும்னு வச்சுங்களேன்.
ம்.
அப்போ ஸ்கின் அலர்ஜி அவங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். இது குழந்தைக்கு மட்டும் இல்லை, பெரியவங்களுக்குமே இருக்கத்தான் செய்யுது. அப்போ புதன் கிரகம் வீக் ஆயிடுச்சுன்னா நம்ம இதையெல்லாம் அவங்களுக்கு சொல்லிட போகிறோம். அப்போ குரு அப்படிங்கிற கிரகம் பவர் ஆயிடுச்சு அல்லது வீக் ஆயிடுச்சு அப்படின்னா, குரு அப்படிங்கிறது எதுனா இங்கே அடுத்த ஜென்ரேஷனை உருவாக்கக்கூடிய தன்மையை காட்டுது.
ம்.
அப்போ குரு யார் ஜாதகத்துல வீக்காக இருக்கோ அவங்க இந்த ராகுக்கு இதோட சேர்ந்துருக்கு அப்படின்னா அவங்க வீட்டில் குழந்தை பிறப்பு தொடர்பான பிரச்சனையை சொல்லுது. ஒரு மாதிரி ஆஹ் குடல் தொடர்பான சிக்கலை சொல்லுது.
ம்.
அப்பெண்டிக்ஸாக இருக்கட்டும், பைல்ஸாக இருக்கட்டும், இது எல்லாமே குரு தொடர்பான விஷயத்த சொல்லுது. சனி ஒரு கிரகம் அப்படிங்கிறது ரொம்ப பவராக இருக்குது அப்படின்னா இந்த எலும்பு தொடர்பான விஷயங்களை சொல்லுது.
ம்.
அடிக்கடி கால் எலும்பு உடைகிறது, இந்த எலும்பு சம்பந்தமான விஷயங்களை வந்து சனி சொல்லுது. அந்த ஸ்பைனல் கார்டு பிரச்சனை இருக்கிறத சனி கிரகம் சொல்லுது. இது மாதிரி ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு மாதிரி. இப்போ சுக்கிரன் ஒரு ஜாதகத்துல வீக்கா இருக்கு அப்படின்னா சுக்கிரன்கிறது ஆஹ் மதுமேக நோயின்னு சொல்றாங்க, சுகர்.
ம்.
அப்போ ஒரு ஜாதகத்துல சுக்கிரன் வந்து வீக்கா இருக்கு அப்படின்னா அவங்க வீட்டுல யாருக்காவது அல்லது அந்த ஜாதகருக்கே கூட சுகர் வர வாய்ப்பு இருக்கு, உங்களுக்கு கண்கள் தொடர்பான சிக்கல் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லணும் அப்படின்னா அவங்க வீட்டில் யாராவது ஒருத்தவங்களுக்கு இருக்கும் அல்லது இவங்களுக்கே வந்துடும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியுங்க.
ம்.
இந்த ராகு ஒரு ஜாதகத்துல ரொம்ப பவராக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு அமானுஷ்ய சிந்தனை அவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும்.
ம்.
ஏதோ நமக்கு ஒரு தனியாக பவர் இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீலிங் இருக்கும். சிலர்லாம் பார்த்தீங்கன்னா நைட் நான் கண்ட கனவு பலிக்குது அப்படிவாங்க, எனக்கு வந்து யாரோ பேசுற மாதிரிலாம் கேட்குது அப்படின்லாம் சொல்லுவாங்க.
ம். ஆமா. ம்.
இந்த சாமி ஆடுறவங்க, குறி சொல்றவங்க, இவங்களுக்கு எல்லாமே வந்து ராகுவுடைய வீக்காக இருந்துச்சு, ராகுவுடைய பாதிப்பு அதிகமாக இருந்துச்சுன்னா அவங்களுக்கு இப்படி இருக்கும். கேது வந்து அதே மாதிரி தான். கேது வந்து ஞானக்காரகன்னு சொல்கிறாங்க. பட் நம்ம வைத்தியத்துறையில் என்னத்தை எடுக்கிறாங்க அப்படின்னா, கேதுங்கிறது நான் சொன்னது போல இந்த குடல் தொடர்பான சிக்கலை அதுவும் சொல்லுது. குருவோட சேரும்பொழுது கேதுவுமே குடல் தொடர்பான சிக்கல் சொல்லுது. முடி கேது, அப்போ கேது ஒரு ஜாதகத்துல பலமா இருக்கு, வீக்கா இருக்கு அப்படின்னா முடி கொட்டுறதா இருக்கட்டும், சிலருக்கு அப்படியே கொத்து கொத்தா கொட்டும் இல்லைங்களா, அது இந்த நகமெல்லாம் சிலருக்கு அழுகி போயிடும்.
ம். ம். ம்.
இதெல்லாமே வந்து கேது தொடர்பான விஷயத்தை சொல்லுது. கண்ணுக்கு தெரியாத வெளியே சொல்ல ஒரு மாதிரி அருவருப்பு படக்கூடிய ஆசனவாய் சிலருக்கு அங்கே இரிட்டேட்டிங்காக இருக்கும், கட்டிகள் இருக்கும், அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையுமே கேது ஒரு ஜாதகத்துல வீக்காக இருந்துச்சுன்னா அவங்களுக்கு இந்த பிரச்சனை வர்றதை நம்ம தொடர்ந்து பார்க்குறோம். சந்திரன் ஒரு ஜாதகத்துல ரொம்ப வீக்காக இருக்கு, ராகு கேதுவோட டேமேஜ் இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு ஒரு நெகட்டிவ் தாட்ஸ் இருந்துகிட்டே இருக்கு.
ம்.
ஏதாவது ஒன்று பேசிட்டு இருக்கும்பொழுது ஒருவேளை அப்படி ஆயிடுச்சுன்னா என்ன ஆகுதுங்கிற மாதிரி ஒரு பாசிட்டிவ் வைப்பு அவங்களுக்கு இருக்கிறது இல்லை. ஆனால் அதை நோக்கி அவங்க ரொம்ப கவலைப்பட்டுட்டே இருக்காங்க. தூக்கம் இல்லாமல் கவலைப்படுறது, மனம் ரீதியான ஒரு டிஸ்டர்பன்ஸ் ஆகிட்டே இருக்கிறது யாரு அப்படின்னா சந்திரன் பேஸ்டு ஜாதகங்களுக்கு இருக்கும்.
ம்.
இப்படி நம்ம ஒவ்வொரு கிரகங்களுக்கும் பல காரணிகள் இருக்கு. அது வந்து இந்த ஜாதகருக்கு எது பிரச்சனையா இருக்கும் அப்படின்னு நம்ம அவங்களுக்கு சொல்லும்போது அவங்க புரிஞ்சுப்பாங்க.
இப்போ இது எல்லாமே கூட கணிச்சு சொல்லி அவங்க ட்ரீட்மெண்ட் எடுத்து கொடு எடுத்துக்கிற கூடிய ஒரு நோயா இருக்குல்ல. இப்போ ஹார்ட் அட்டாக்லாம் வந்ததுன்னா திடுதிப்புன்னு வரும், சொல்ல முடியாது, யாருக்கு எப்போ வரும்னு சொல்ல முடியாது. அதெல்லாம் கூட இதுல கணிக்க முடியுமா?
ஆமாங்க, அதாவது நம்ம சூரியன்கிற கிரகம் தலையாய பிரச்சனைன்னு சொல்றோம், மெயின் அதான் முக்கியம்.
ம்.
அப்போ சூரியன் என்னத்தை சொல்லுது அப்படின்னா ஹார்ட் ரிலேட்டட்னு சொல்லுது, மூளையை சொல்லுது.
ம்.
அப்போ ஒரு ஜாதகத்துல சூரியன் பவரா இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு நம்ம சொல்லிடுறோம், உங்க வீட்டில் யாராவது ஹார்ட் ரிலேட்டட் சிக்கல் இருந்துச்சா, பிபி இருந்ததா, ஹை பிபி லோ பிபி இருந்ததா அப்படின்னா ஆமான்னு சொல்லுவாங்க.
ம்.
அப்படின்னா உங்களுக்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்குது, கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க.
ம்.
ஏன்னா அது எப்போ வேணா வரலாம். முக்கியமா வந்து கோச்சாரத்துல ராகு கேது உள்ள வரும் பொழுது சூரியன் எப்பெல்லாம் டிஸ்டர்ப், அந்த ஜாதகத்துல சூரியன் டிஸ்டர்பன்ஸ் ஆகி கோச்சாரத்துல அதே தொந்தரவுகள் தூண்டும் பொழுது அவங்க அதை சிக்கலை சந்திப்பாங்க.
ம்.
அப்ப இந்த காலகட்டத்துல உங்களுக்கு இந்த சிக்கல் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது, பார்த்து கொஞ்சம் கவனமா இருங்க. எதையும் கொஞ்சம் அசால்ட்டா எடுத்துக்காதீங்க. கொஞ்சம் ஜங்க் ஃபுட்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்க. எண்ணெயில பொரிச்ச ஐட்டத்தை கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்க. முடிஞ்ச வரைக்கும் நைட்டு தூக்கத்தை அவாய்ட் பண்ணாம இயர்லி நைட்டு தூங்கிருங்க, ஏர்லி மார்னிங் எந்திரிங்க, கொஞ்சம் டென்ஷன் ஆகாமல் கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருங்க அப்படின்னு அவங்களுக்கு கொஞ்சம் அவேர்னஸாக கொடுத்துட்டோம் அப்படின்னா இந்த இருதயம் தொடர்பான பிரச்சனையாக இருக்கட்டும், ஹார்ட் ரிலேட்டடான சிக்கலாக இருக்கட்டும், ஏன்னா இவங்களுக்கு அதிகப்படியான ஒரு எமோஷனலும் ஆகாது, ப்ளசன்ட்டும் இருக்கக்கூடாது, ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டும் ஆகக்கூடாது, அதே நேரத்தில் எதையும் நினச்சி கவலையும் படக்கூடாது.
ம்.
நார்மலாக எடுத்துக்கக்கூடிய மனநிலை அவங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா ஹார்ட் ரிலேட்டடான சிக்கல் வர்றதை கொஞ்சம் நம்ம தவிர்க்கலாம்.
இந்த மாதிரி என்னதான் அவேர்னஸ் கொடுத்தாலும் ஒரு சிலர் நான்வெஜ் சாப்பிட்றத அவங்களால கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. நான்வெஜ் சாப்பிட்றதுல அதிகமா அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். சோ அதுக்கும் ஜாதக அமைப்புக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா?
ஆமாங்க, நான்வெஜ் சாப்பிட்றது அப்படிங்கிறது செவ்வாய் ஒரு ஜாதகத்தில் வலுவாக இருந்துச்சு அப்படின்னா அவங்க வந்து நான்வெஜ்ஜுக்கு போகிறாங்க. நான் ஏற்கனவே சொன்னது போல் செவ்வாய் வந்து ரத்தம் தொடர்பான விஷயத்தை நம்ம சொல்லுவேன்.
ம்.
அப்போ அந்த நான்வெஜ்ஜுங்கிறது ரத்தமும் சதையுமாக இருக்கக்கூடிய ஒரு இடம், அதை வந்து அவங்க எடுத்துக்கிறாங்க.
ம்.
அப்போது நம்ம என்னதான் சொன்னாலும் ஜாதகத்துல அந்த விதி இருக்கும் பொழுது அவங்க அதை எடுக்கத்தான் செய்யறாங்க. அதை அவங்க விரும்பி எடுக்கிறாங்களா விரும்ப அது அது விதி அப்படிதான் எடுப்பாங்க இல்லைங்களா?
ம்.
ஆட்டோமேட்டிக் அது பிடிக்கும். அப்போ ஒரு ஜாதகத்தை செவ்வாய் ரொம்ப பவரா இருக்கிறவங்க நான்வெஜ்ஜுக்குள்ள போகத்தான் செய்வாங்க.
இப்போ நோயாளிகள் வந்து அஹ் இந்த நோய்களுக்கெல்லாம் இந்தந்த நாட்கள்ல சிகிச்சை எடுக்கலாம், இந்தந்த நாட்கள்ல சிகிச்சை எடுக்க கூடாது அப்படின்னு ஏதாவது இருக்கா?
இல்லைங்க, பொதுவாக அந்த காலத்துல வைத்தியர்கள் எல்லாருமே ஜோதிடம் தெரிஞ்சவங்களா இருந்திருக்கிறாங்க.
ம்.
ஜோதிடர்கள் வைத்தியமும் தெரிஞ்ச நபர்களாகத்தான் இருந்திருக்கிறாங்க. அப்போ ஒரு சில ஆட்களுக்கு அவங்க நம்புறாங்க, அந்த ஜாதகத்தை பாக்குறாங்க, நாளும் கோளும் பார்த்து மருந்து கொடுன்னு சொல்றாங்க.
ம்.
அப்போ ஒரு சில மருந்துகளுக்கு சில நோய்களுக்கு வந்து பார்த்தா ஏகாதசி திதியில கொடுப்பாங்க.
ம்.
சில வைத்தியத்துக்கு பார்த்தீங்கன்னா அமாவாசை திதியில கொடுப்பாங்க.
ம்.
சில இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பௌர்ணமியில கொடுப்பாங்க. இந்த மாதிரி இருக்கு. அஷ்டமி நவமி தவிர்ப்பாங்க. இந்த மாதிரி ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு கால நேரம் அவங்க பார்த்து கொடுத்துருக்குறாங்க. இது அந்த ஜாதகரோட ஜாதகத்துல எப்படி இருக்கு, அந்த வரக்கூடிய பேஷண்ட்டுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்து அதுக்கேற்ற மாதிரி கணிச்சு கொடுத்துருக்குறாங்க. ஆனா பொதுவா ஜோதிடத்துல அல்லது மருத்துவத்துறையில நான் கால நேரம் பார்த்து சில வேர் மூலிகை பறிக்கிறதே கூட திதி பார்த்து பறிச்சிருக்கிறாங்க.
ம்.
இப்பவும் அப்படித்தான் நிறைய என்னுடைய ஆசனங்கள் அப்படித்தான் சொல்லியிருக்கிறாங்க. அப்படித்தான் நாங்களும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறோம். அந்த மூலிகை பறிக்கும் போது கூட இறை வணக்கம் குரு வணக்கம் சொல்லிட்டு தான் பறிக்கிறோம். ஏன்னா அது ஒரு செடியில இருக்கு, அதை நம்ம பறிக்கிறோம். அப்போ அதோடைய வாழ்நாளை நம்ம முடிச்சுக்கிறோம். ஆனா நம்ம என்ன சொல்றோம், ஒரு குரு வணக்கம் சொல்லி நாங்கள் வந்து இன்னொரு உயிரை காப்பாத்துறதுக்காக அல்லது இன்னொரு வைத்தியத்துக்காக நம்ம இதை பயன்படுத்துறோம், ஆஹ் அதனால எங்களை மன்னித்தருள், எங்களுடைய இந்த பிரச்சனையை அந்த நோயாளிக்கோ அந்த ஜாதகருக்கோ கொடுக்கக்கூடாது அப்படின்னு ஒரு மன்னிப்பு கேட்டுட்டு தான் நம்ம பறிக்கிறோம்.
ம்.
இது வந்து குரு வணக்கம்னு சொல்றாங்க. இதுக்கு கூட கால நேரம் இருக்கு. அமாவாசை டைம்ல பறிக்கிறது, இந்த மாதிரி ஒவ்வொன்றுத்துக்கும் பௌர்ணமியில் பறிக்கிறது, ஏகாதசி மெயினா சொல்றது, அஷ்டமி நவமி மட்டும் தவிர்த்துக்கிட்டே ஆரம்பத்துலேருந்து வந்திருக்கிறாங்க. இது வந்து சரியா தப்பா அப்படின்னா அந்த காலத்துல இது சக்சஸ் பண்ணிக்கிறாங்க. ஆனா இப்போ வந்து ஒருத்தர் பிரச்சனையோட வர்றாரு அப்படின்னா அவருக்கு லீவ் இருக்கிறது என்னைக்கு லீவ் இருக்கோ அன்னைக்கு தான் வருவார்.
ம்.
ஒரு வைத்தியரை என்னைக்கு நாடுவாங்க அப்படின்னா அவருக்கு என்னைக்கு லீவ் இருக்கோ அன்னைக்கு தான் வருவார். அன்னைக்கு உட்காந்துட்டு நம்ம வந்து ராசி நட்சத்திரம் இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க முடியாது. அப்போ கொடுக்கும் பொழுது நம்ம இந்தந்த காலகட்டத்துல எடுத்துக்கோங்க, இந்த காலகட்டத்தில் தவிர்த்துருங்க அப்படின்னு நம்ம சொல்ல வேண்டியது இருக்கு.
ஓகேங்க சார். இப்போ பெயர்களுக்கும் ஒருத்தர் பாக்குற தொழிலுக்கும் ஏதாவது சம்பந்தம் ஏற்படுமா? ஆஹ் ஏன்னா ஒரு குறிப்பிட்ட பெயர் வச்சிருக்கவங்க டாக்டர்ஸா இருக்காங்க, போலீஸா இருக்காங்க, அந்த மாதிரி சொல்லுவாங்க. சோ அந்த மாதிரி பெயருக்கும் தொழிலுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா?
ஆமாங்க, பெயர் அப்படிங்கிறது நம்ம ஜாதகப்படி தான் அமையப்போகுது.
ம்.
ஜாதகம் நான் அடிக்கடி சொல்றது உண்டு, கட்டத்துல இல்லாதது நம்ம வாழ்க்கை வட்டத்துல நடக்கவே நடக்காது.
ம்.
அப்படிங்கும்போது நமக்கு ஏன் இந்த பேர், உலகத்துல லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான பேர் இருக்கு, எனக்கு ஏன் இந்த பேர் வச்சிருக்காங்க அப்படின்னா என் ஜாதகத்துல இந்தந்த கிரகங்கள் பவரா இருந்தாதான் எனக்கு அந்த பேர் அமையும்.
ம்.
உங்களுக்கு உங்க ஜாதகத்துல என்ன கிரகங்கள் பவரா இருக்கு அதுக்கேற்ற மாதிரி தான் உங்க பேர் அமையும். இதை தவிர்த்து நம்மளால யோசிக்கவே முடியாது. அப்படின்னா நீங்க கேட்கலாம், ஏன் சார் நிறைய பேர் பேர்லாம் மாத்தி இருக்கிறாங்களே அப்படின்னா, எப்படி மாத்தினாலுமே அந்த கட்டத்துக்குள்ளதான் யோசிக்க முடியுமே தவிர இதை தாண்டி நம்மளால யோசிக்கவே முடியாது.
ஆமா. ம்.
நீங்க என்ன பேர் வச்சாலும் அதுக்குள்ளேயே தான் இருக்கும். இப்ப வேற பேர், நீங்க ஒரு பேர் ராஜான்னு இருக்கு, எனக்கு இந்த ராஜா பேர் பிடிக்கலைங்க அப்படின்னா என்ன பேர் வைப்பாங்க?
ம்.
அரசுன்னு ஒருத்தர் பேர் வச்சிருக்கிறாரு, திருநாவுக்கரசுன்னு பேர் வச்சிருக்காருன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
அரசுனாலும் ராஜானாலும் ஒன்று தானே.
ஆமா.
அப்போ அவர் என்னதான் பேரை மாற்றினாலும் வேற எதுக்கு இதுக்குள்ள தாண்டி அவரால் வேற நம்ம யோசிக்க முடியாது, எப்படியும் அது அதுக்குள்ள வந்துடும்.
ம். ம்.
அப்படிங்கும் பொழுது இப்போ ஒருத்தருக்கு டாக்டர் நிறைய ஒரே மாதிரி பேர்கள் கொண்டவங்க டாக்டராக இருக்காங்கன்னு நீங்கள் சொல்றீங்க.
ம்.
நீங்கள் பெரும்பாலும் டாக்டர்கள்லாம் பாருங்க, புதன் சந்திரன் பேர் இருக்கும், சந்திரன் பேர் அதி அது செவ்வாயோட பேர் அதிகமாக இருக்கும்.
ம்.
அதாவது ஒவ்வொரு அதுலேயுமே நிறைய துறைகள் இருக்கு இல்லைங்களா? இப்போ மனநல பா இப்போ மனநல மருத்துவர்களுக்கு சந்திரன் பேர் அதிகமாக இருக்கும், பொது நலம் பார்க்குறவங்களுக்கு செவ்வாய் பேர்களாக இருக்கும், அறுவை சிகிச்சை பேர்களுக்கு ஒரு டா ஒரு பேர் இருக்கும்.
ம்.
இதெல்லாமே வந்து ஒரு அப்படியே செக்மெண்ட்டாக வந்துக்கிட்டே இருக்கும்.
ம்.
பெரும்பாலும் வைத்தியர்களுக்கு டாக்டர்களுக்கு முருகனுடைய பேர் இருக்கிறத நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருப்போம். செவ்வாய் ஆதிக்கம் இருந்தால் தான் அவங்க வைத்தியத்துறைக்கு வருவாங்க. அது அலோபதியாக இருக்கட்டும், அல்லது சித்தாவாக இருக்கட்டும், ஹோமியோபதியாக இருக்கட்டும், ஆயுர்வேதம் எதுவாக இருந்தாலும் சரிங்க.
ம்.
ஏன்னா முருகன் வந்து முருகன் பேரை தான் அவங்க வைப்பாங்க.
ம்.
செவ்வாய் ஆதிக்கம் இருந்தால் தான் அவங்க வைத்தியத்துறைக்கு போக முடியும் இல்லைங்களா?
ம். ம்.
அப்போ நீங்கள் கேட்டது போல் சரவணா, செந்தில், குமார் இந்த மாதிரி பேர்கள் இருக்கிறவங்க இந்த வைத்தியத்துறைக்கு டாக்டராவா ஆயிடுவாங்க. அவங்க வீட்டில் யாருக்கா ஒருத்தருக்கு செவ்வாய் பேர் வந்துடும்.
ஓகேங்க சார். இப்போ செவ்வாய் ஆதிக்கம் இருந்தா மருத்துவர் ஆவாங்கன்ற சொல்ற மாதிரி மத்த துறைகளுக்கும் ஏதாவது கிரகங்கள் ஆதிக்கம் பெற்றா, இப்போ உதாரணத்துக்கு ஒரு அரசு வேலை கிடைக்கணும் அப்படின்னா அதுக்கு ஏதாவது கிரக அமைப்புகள் சாதகமா இருக்கணுமா?
ஆமாங்க, நீங்கள் அதுக்கு முன்னாடி கேட்ட கேள்வியை கூட போலீஸ் ஆகுறதுக்கு என்ன கேட்டீங்க.
ம். ம். ம்.
போலீஸ் ஆகுறதுக்குமே வந்து சந்திரனும் செவ்வாயும் ஒரு ஜாதகத்துல பவராக இருந்தால் தான் அவங்க அந்த போலீஸ் ஆக முடியும். அதே மாதிரி இந்த காக்கி கலர் யூனிஃபார்ம் போடுறாங்க இல்லைங்களா, போலீஸு யாரெல்லாம் காக்கி கலர் யூனிஃபார்ம் போடுவா?
ம்.
போலீஸு, டிரைவர்ஸ், இவங்க எல்லாமே வந்து காக்கி கலர் யூனிஃபார்ம் போடுவாங்க.
ம்.
இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா செவ்வாய் சனி காம்பினேஷனில் இருக்கிறவங்க இதுக்குள்ள போயிடுவாங்க. சனிங்கிறது ஒரு சர்வீஸ் ஓரியன்டா. அப்போ போலீஸ் துறையும் சரி, துப்புரவு தொழிலாளர்கள் முத கொண்டு, டிரைவர் முத கொண்டு, இவங்க எல்லாருமே ஒரு சர்வீஸ் ஓரியன்டா.
ம்.
ஏன்னா பொதுமக்கள் எல்லாரையும் ஒரு இடத்த கொண்டு போய் சேர்க்கிறதா இருக்கட்டும், கொண்டு வரதா இருக்கட்டும், போலீஸ் என்ன பண்ணுது, நம்மளை காவல் காக்குது. துப்புரவு தொழிலாளர்கள் சுத்தம் பண்றாங்க, அவங்க சம்பளம்னு ஒன்று வாங்கினாலும் கூட அது ஒரு சர்வீஸ் ஓரியன்டாக தான் பார்க்கப்படுது.
ஆமா.
அப்படிங்கும்போது சனியும் செவ்வாயும் ஒரு ஜாதகத்துல பவரா இருக்கும்போது அவங்க போலீஸாக, டிரைவராக, துப்புரவு தொழிலாளராக, அந்த முந்தியெல்லாம் ஹெல்த் இன்ஸ்பெக்டர்னு ஒரு ஒரு போஸ்டிங் இருந்தது, அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காக்கி பேண்ட் கொடுத்துருப்பாங்க.
ம்.
இவங்க எல்லாருமே செவ்வாய் சனி காம்பினேஷன்ல இருப்பாங்க. அவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா ராஜ பாண்டி, இந்த மாதிரி ஐயனார்கள் பேர்கள், பாண்டிங்கிற பேர்கள்லாம் அவங்க ஜாதகத்துல இருந்திரு இருந்து இருக்கும்.
ம்.
ஈஸ்வரிங்கிற பேர் இருக்கும், சாந்திங்கிற பேர் இருக்கும் இல்லைங்களா? இப்படியெல்லாம் வந்துகிட்டு இருக்கு. அதே மாதிரி வேற துறையில நீங்க கேட்குற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா, ரொம்ப நான் வந்து ஒருத்தர் வந்து இல்லைங்க நான் டிரைவரா இல்லை எதுவா இல்லை, நான் வந்து சொந்தம் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா, இங்க தலைமை பண்பு, பிஸ்னஸ் அப்படிங்கிற தலைமை பண்பு.
ம். ம்.
ஏன்னா யார்கிட்டயும் அவங்க வேலை பார்க்கல, அவரே வந்து உருவாக்கி அவரே முதலீடு பண்ணிட்டு இருக்கிறனால சூரியன் பேஸ்டு ஜாதகர்கள் எல்லாருக்குமே வந்து அந்த வேலைக்கு தான் சொந்தமாக தான் தொழில் பண்ணுவாங்க.
ம்.
அப்போ அவங்க வீட்டில் ராஜா, அரசு, ராஜு இந்த மாதிரி பேர்கள் இருக்கிறவங்க இந்த சொந்தமாக தொழில் பண்ணுறதுக்கு போவாங்க. அருண், அரவிந்த் இந்த மாதிரி பேர் இருக்கிறவங்க சொந்தமாக தொழில் பண்ணால் நல்லா இருப்பாங்க. இவங்கனால போய் வேறு இடத்துல வேலையும் பார்க்க முடியறது இல்லை. ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், அதிகபட்சம் மூணு வருஷத்துக்கு மேலே ஒரே இடத்துல நிரந்தரமாகவும் இருக்கவும் முடியறது இல்லை அவங்களால.
ம்.
ஏன்னா அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த சோல் இருக்கு இல்லைங்களா, சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணணும், நம்ம டெவலப் ஆகணும் அப்படிங்கிற எண்ணம் இவங்களை ஒரு இடத்துல இருக்க விடாது.
ம்.
அதனால இந்த மாதிரி சூரியன் பேஸ்டு பேர்கள் இருக்கவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா சொந்தமாக தொழிலுக்கு போவாங்க. அரசு வேலைக்கு இவங்க தான் போவாங்க.
ம்.
ஏன்னா அதுவுமே தலைமை பண்பு இல்லைங்களா, அரசு ஆளுமை இது எல்லாமே வந்து சூரியன் பேஸ்டு பேர்கள் இருக்கிறவங்க போவாங்க.
இப்போ வெளிநாடு போகணும்னு நிறைய பேர் ஆசைப்படுறாங்க. சோ அவங்க வெளிநாடு போகணும், அவங்களுக்கு வேலை சக்சஸ் ஆகும் அப்படின்னா அந்த கிரக அமைப்பு எப்படி இருக்கும்?
வெளிநாடு அப்படிங்கிறது நீர் கிரகங்கள் யார் ஜாதகத்துல பவரா இருக்கோ அவங்க தான் வெளிநாடு போக முடியும்.
ம்.
அப்போ ஒரு ஜாதகத்துல சந்திரன் ராகு பவரா இருந்துச்சு அப்படின்னா